நீங்க கிராமத்துல சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. ஒரு வெற்றி உங்களுடைய குரல்ல, உங்களுடைய எழுச்சியான முகத்துல பார்த்தாவே தெரியுது. ஆக வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்டது. ஆகவே அவர் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற 39 தொகுதியில அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற தொகுதி சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி என்ற ஒரு நிலையை உருவாக்கி தாருங்கள். பொய்க்கு சொந்தக்காரர் மூட்டை மூட்டையா பொய் அவிழ்த்து விடுவார். ஏகப்பட்ட மூட்டை அவிழ்த்து விட்டுட்டார். பேசுவது பூரா பொய். ஆகவே பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும். ஒரு புயல் கொஞ்சம் தான் மழை வந்தது, அதுக்கே ஸ்டாலின் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல புலம்பிட்டு இருக்காரு. எத்தனை புயல், வர்தா புயல், கஜா புயல், தானே புயல், புயல் புயல் என்று புயலை பார்த்த அரசாங்கம் அதிமுக அரசு. மத்தியிலிருந்து நிதி கொடுக்கலீங்கன்னா நீ மாநிலத்திலிருந்து நீ செலவழி. ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பெட்டியை பூட்டை திறந்து பெட்டியை திறந்து மனுவை படிச்சு உங்க பிரச்சனை தீர்க்கிறேன்னு சொன்னார். ஆட்சி வந்துடுது, சாவி தொலைஞ்சு போச்சு என்னமோ தெரியல, பொட்டியே காணாத போச்சு என்னமோ தெரியல. இந்த மனு எல்லாம் என்ன ஆச்சு? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே நிறைய திட்டங்களை செயல்படுத்தினார். ஒவ்வொரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போட்டுவார். ஒரு திட்டத்தை அறிவிச்சா ஒரு குழு, அதோட முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் 52 குழு போட்டிருக்கார். இது வரைக்கும் 52 குழு போட்ட ஒரே அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. அந்த குழு என்னாச்சுனே தெரியலைங்க. இன்றைக்கு மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஒரு கைது செஞ்சு சிறைத்தில் அடைச்சிருக்காங்க. அவர் முதலமைச்சருடன் போட்டோ எடுத்திருக்காங்க. ஏதோ கொடுக்கிறார், என்ன கொடுக்கிறாருன்னு தெரியல. எப்ப போட்டோ இருக்குதா அது நீங்க சொல்லலாம். முதலமைச்சர் இருக்காருல்ல, இந்த போதை பொருள் கடத்தின குற்றவாளி. அப்புறம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், மாண்பு அம்மாவின் சின்னம், தாய் குலத்தின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், ஏழையின் சின்னம். இது உங்க சின்னம்ப்பா, இது அனைவரின் சின்னம். எடப்பாடியின் தனியா பிரிக்க 2 கோடி தொண்டர்களில் எடப்பாடி ஒருவர், 2 கோடி தொண்டர்களில் எடப்பாடி ஒருவர். ஆக நான் தலைவன் என்று எப்பொழுதும் சொன்னதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு, புரட்சி தலைவர் அம்மா என்ற தெய்வத்தால் வளர்க்கப்பட்டு, உங்களால் எனக்கு இந்த உயர்ந்த நிலையை உயர்ந்திருக்க கொடுத்திருக்கிறீங்க. இதுதான் எனக்கு என் உள்ளத்திலே எப்பொழுதும் நிலைத்திருக்கிறது. தொண்டன் தொண்டன் தொண்டன், இந்த கட்சிக்காக உழைக்கின்றவன் தொண்டன். அந்த உழைப்பை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், நீங்க கட்சி கொடுக்கிறீங்க. இன்றைய தினம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், இந்த சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் போட்டியிடுறான்னு தெரியும். இன்றைக்கு வலிமை வாய்ந்த ஒருத்தர் போட்டியிடுறார். அவரை எதிர்த்து களம் காண்கின்றவர் நம்முடைய திரு பனங்குடி ஏ சேவியார் தாஸ் அவர்கள். இந்த தேர்தலில் வென்றே ஆக வேண்டும்.
இது போதும். உங்களுடைய வார்த்தை 100க்கு 100% வெற்றியை கொடுக்கும். நீங்க கிராமத்துல சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. ஒரு வெற்றி உங்களுடைய குரல்ல, உங்களுடைய எழுச்சியான முகத்துல பார்த்தாவே தெரியுது. ஆக வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்டது. ஆகவே அவர் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற 39 தொகுதியில அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற தொகுதி சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி என்ற ஒரு நிலையை உருவாக்கி தாருங்கள். இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அவர்கள் நிறைய சவால் விட்டுட்டு இருக்காரு. பச்சை பொய்யா சொல்லிட்டு இருக்காரு. பச்சை பொய் ஸ்டாலின் சொல்லலாம். பச்சை பொய், பொய்க்கு சொந்தக்காரர் மூட்டை மூட்டையா பொய் அவிழ்த்து விடுவார். ஏகப்பட்ட மூட்டை அவிழ்த்து விட்டுட்டார். பேசுவது பூரா பொய். ஆகவே பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும். அதே இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அவர்கள் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது, 2019 நாடாளுமன்ற தேர்தல் போது அவர் கொடுக்கப்பட்ட அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய் சொல்லிட்டு இருக்காரு. நிறைவேற்றிருக்காருங்களா? நிறைவேற்றிருக்காரா? பொய் தானே பேசுறாரு. இன்னும் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் நிறைந்த பகுதி. பிரதான தொழிலே விவசாயம். நான் ஒரு விவசாயி. விவசாயி இந்த நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கொடுத்தீர்கள். அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் ஏற்றம் பெறுவதற்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த மாவட்டம் செழித்தது. குறிப்பா சொல்ல வேணும்னா இந்த பகுதி கொஞ்சம் வறட்சியான பகுதி. நீர் இருந்தா தான் விவசாயம் செய்ய முடியும். அந்த நீரை இந்த சிவகங்கை மாவட்ட மக்களுக்கு கொடுக்க என்பதற்காக காவிரி குண்டாறு என்ற அற்புதமான திட்டத்தை நான் கொண்டு வந்தேன். 14,000 கோடி அந்த பெரிய திட்டத்தை புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறிவிச்ச டாக்டர் விஜயபாஸ்கர் அவர் முன்னிலையில நான் என்னுடைய தலைமையில நான் அந்த கால்வாய் வெட்டுகின்ற பணியை துவக்கி வச்சோம். இன்னைக்கு நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த விடியா திமுக ஆட்சி அரசியல் கால் புரட்சியின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அரசாங்க திட்டத்தை முடக்கி வைத்து விட்டது. இது ஒரு மிகப்பெரிய திட்டம். 14,000 கோடி மாநில நிதி. இன்றைக்கு காவிரியில் இருக்கின்ற உபரி நீர் கடைக்கோட்டி குண்டாறு வரை கொண்டு போவதற்காக சிவகங்கை மாவட்ட வழியாக பிரதான கால்வாய் வெட்டுவதற்காக திட்டம் தீட்டப்பட்டு செயல்வழி கொடுத்தோம். பணி ஆரம்பிச்சுட்டோம். முதல் கட்டமா 700 கோடி ஒதுக்கப்பட்டது. வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே முடங்கி போச்சு. இந்நேரம் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தா இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஏரி குளம் எல்லாம் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்ந்து குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும்.
விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைக்கும். அதை முடக்கிய அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம். ஒரு புயல் கொஞ்சம் தான் மழை வந்தது, அதுக்கே ஸ்டாலின் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல புலம்பிட்டு இருக்காரு. எத்தனை புயல், வர்தா புயல், கஜா புயல், தானே புயல், புயல் புயல் என்று புயலை பார்த்த அரசாங்கம் அதிமுக அரசு. மத்தியிலிருந்து நிதி கொடுக்கலீங்கன்னா நீ மாநில நிதியிலிருந்து நீ செலவழி, மாநில மக்கள் தான் உங்களை ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. மத்திய அரசு நிதி வரை நீ காத்திருக்கலாமா? அந்த மிஜா புயல் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதே போல தென்காசி, கன்னியாகுமரி, சென்னை, சென்னை புறநகர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் எல்லாம் கடுமையான சேதம். ஆனா 2 நாட்கள் உணவு கொடுக்க முடியல, உணவு கொடுக்க முடியல. இதே வர்த்தா புயல் சென்னையில் அடிச்சது, கிட்டத்தட்ட 6 லட்சம் மரங்கள் சாய்ந்தன. 2 லட்சம் மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தணும். ஒரு வீதியிலிருந்து அடுத்த வீதிக்கு போக முடியல, மின்கம்பம் சாஞ்சு போச்சு, மின்சாரம் துண்டிச்சு போச்சு. வேகமா துரிதமா புயல் வேகத்துல பணியாற்றி சரி செஞ்சு மின் இணைப்பு கொடுத்தோம். வெறும் மழை பெஞ்சதுக்கே தாக்கு பிடிக்க முடியல. இந்த பகுதியில விவசாயிகள் இருந்த பகுதி இன்னைக்கு வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இழப்பீடு தொகை கொடுத்தோம். விவசாயிகள் தொடக்க வேளாண்மை வங்கியிலே பயிர்க்கடன் வாங்கியிருந்தாங்க. அம்மா இருக்கும்போது ஒரு பக்கம் 2016 தள்ளுபடி, 2021 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது விவசாயிகள் கோரிக்கை வைத்தார்கள், தொடக்க வேளாண்மை வங்கியிலே பயிர்க்கடன் பெற்றுக்கிட்டோம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று. அப்பொழுதும் 12,110 கோடி தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே. ஆனா இவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்ன நிறைவேற்றினாங்க? 5 சவரனுக்கு குறைவாக நகை வைத்திருக்கின்றவர்கள் ஏழைகள் அங்க இருக்கின்ற கூட்டுறவு அமைப்பில் போய் நகைய வச்சு பணத்தை வாங்கி செலவு செய்யலாம்னு சொன்னாங்க. அதை நம்பி 48 லட்சம் பேர் அந்த கூட்டுறவு அமைப்பில் போய் நகையெல்லாம் வச்சு பணத்தை வாங்கி அருமையை செலவு பண்ணிட்டாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன சொல்றாங்க? தகுதியானவருக்கு தான் அந்த 5 சவரனுக்கு குறைவாக நகை வைத்து பணம் பெற்றவர்கள் தள்ளுபடி. தகுதி நிர்ணயிச்சுட்டாங்க. 48 லட்சம் பேர் நகையை வச்சு பணத்தை வாங்கி செலவு பண்ணிட்டாங்க, நகை திருப்ப முடியல. 13 லட்சம் பேருக்கு தான் நகை திருப்ப முடிஞ்சது. 35 லட்சம் பேருடைய நிலைமை கவலைக்கிடமா போச்சு. இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெட்டி ஒண்ணு வச்சு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அவர் கூட இருக்கிற சகாக்கெல்லாம் ஊர் ஊரா கொண்டு போய் பெட்டி கொண்டு வச்சு அங்க இருக்கிற மேடையில பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துகிட்டு அங்க இருக்கிற ஊர்க்காரெல்லாம் கூப்பிட்டு, திமுக காரரு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைய நீங்க உங்களுடைய பிரச்சனைய கடிதம் மூலம் கொடுங்க, மனு மூலம் எழுதி இந்த பொட்டியில போடுங்க அப்படின்னு திரு ஸ்டாலின் பேசினார். ஆஹா, எதிர்கட்சி தலைவரே இங்க வந்து, திரு DMK தலைவரே இங்க வந்து நம்ம கிட்ட பிரச்சனையை கேட்கிறாரு, நம்ம பிரச்சனை எழுதி இந்த பொட்டிக்குள்ள போட்டுட்டா பிரச்சனை முடிஞ்சு போயிருன்னு அந்த தாய்மார்களும் பொதுமக்கள் நம்பி அந்த மனுல அப்படி பிரச்சனை எழுதி பொட்டியில போட்டார். அப்போ திரு ஸ்டாலின் பேசுறாரு, இந்த பொட்டியில போட்ட பிறகு இந்த பொட்டியை பூட்டு பூட்டி பத்திரமா கொண்டு வீட்டுல வச்சுட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பொட்டியை பூட்டை திறந்து பெட்டியை திறந்து மனுவை படிச்சு உங்க பிரச்சனை தீர்க்கிறேன்னு சொன்னார். ஆட்சி வந்துடுது, சாவி தொலைஞ்சு போச்சு என்னமோ தெரியல, பொட்டியே காணாத போச்சு என்னமோ தெரியல. இந்த மனுலாம் என்னாச்சு? ஏங்க இந்த மனுலாம் என்னாச்சு? எப்படி தந்திரமா மக்களை எண்ணி பாருங்க. இந்த பொட்டியில நான் வைரத்தையும் தங்கத்தையே போடுறாங்க பூட்டுறதுக்கு. தங்கத்தை வைரத்தை போட்டா கூட போட்டலாம், மனுவை பூட்டு பூட்டி எடுத்துட்டு போய் பத்திரம் வைக்கிறாங்க. எப்படிலாம் மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை நீங்க எண்ணி பார்க்கணும். தந்திரமா மக்களை ஏமாத்தி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவர் தான் திரு ஸ்டாலின். அது மட்டும் இல்ல, அந்த ஆட்சி வந்த பிறகு மின் கட்டண உயர்வு 52% உயர்த்திட்டாங்க. வீடுகளுக்கு மின் கட்டண சதவீதம், கடைகளுக்கு வீட்டு எல்லாமே மின் கட்டணம் 52% உயரும். 1000 ரூபாய் கட்டினா இப்ப 2500 ரூபாய் கட்டணும். வீட்டு வரி இப்படி காரைக்குடி, சிவகங்கை பேரூராட்சி, நகராட்சி எல்லாம் வீட்டு வரி 100% ஏத்திட்டாங்க. கடை வரி 150% ஏத்திட்டாங்க. கடையில பீக் அவர் வரி, தொழிற்சாலைக்கு வரி, குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி வேற போட்டாங்க. வரி போடாதே கிடையாது. ஆனா வரி போடாத பட்ஜெட் மக்கள்கிட்ட பேசுறாங்க. அத்தனை வரி போட்டு நீ எங்க வரி போடாத இருக்குது? இன்னொன்றையும் சொன்னார் திரு ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே நிறைய திட்டங்களை செயல்படுத்தினார். ஒவ்வொரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போட்டுவார். ஒரு திட்டத்தை அறிவிச்சா ஒரு குழு, அதோட முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் 52 குழு போட்டிருக்கார். இது வரைக்கும் 52 குழு போட்ட ஒரே அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. அந்த குழு என்னாச்சுனே தெரியலைங்க. இன்னொன்னையும் போட்டார். இந்த நிதி மேலாண்மை, இந்த நிதித்துறையில நிதி மேலாண்மை சரி செய்யணும் ஒரு குழு போட்டார். அந்த குழு போட்ட பிறகு 3 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டார். 3 வருஷத்துல 3 லட்சம் கோடி கடன் வாங்கினதுதான் இந்த குழுனுடைய பணியா இருந்திருக்குது. நான் அந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு எதிர்கட்சியா இருந்த பொழுது என்னென்னலாம் பேசினார். அண்ணா DMK ஆட்சி மக்களை கடனாலைக்கு விட்டுன்னு, நீ ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்துல 3 லட்சம் கோடி வாங்கியிருக்கிறீங்க, என்ன செஞ்ச? அண்ணா DMK ஆட்சி இருக்கின்ற பொழுது புறவழிச்சாலை அமைச்சோம், சாலைகள் அமைச்சோம், கிராமத்துல நகரத்துல குடிமராமத்து திட்டம் 1240 கோடி.
இன்னைக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக 8000 ஏரி தூர்வாரி இருக்கிறோம். 14,000 ஏரியில உள்ளாட்சி துறையின் மூலமாக ஏரி, குளம், குட்டை 26,000 ஏரிகள் தூர்வாரப்பட்டது. உங்களுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தீங்களா? எப்படி 3 லட்சம் கோடி வந்தது? மக்கள் கேட்கிறாங்க, பதில் சொல்ல முடியல. அது இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற ஒரு முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு போதைப் பொருள் விற்பனை திமுக அயலக அணி ஒரு அமைச்சிருக்கார். எந்த கட்சியிலாவது அயலக அணி இருக்குதா? எதுக்காக அயலக அணி விற்கிற? இங்கேயே ஒண்ணும் கிளிக்கல, நீ அயலக அணின்னு வச்சு அந்த அயலக அணி துணை அமைப்பாளர் ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துறார். 2000 கோடிக்கு ஒரே தடவை. இப்படி 3 வருஷமா தொடர்ந்து போதைப் பொருள் கடத்தியிருக்கிறார், பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு. இன்றைக்கு மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஒரு கைது செஞ்சு சிறைத்தில் அடைச்சிருக்காங்க. அவர் முதலமைச்சருடன் போட்டோ எடுத்திருக்கார். ஏதோ கொடுக்கிறார், என்ன கொடுக்கிறாருன்னு தெரியல. அப்ப போட்டோ இருக்குதா? அதோட உதயநிதி ஸ்டாலின் போய் ஏதோ அவர் ஒரு கவர் கொடுக்கிறாரு, அவர்கிட்ட போட்டோ எடுத்திருக்கிறார். அது நீங்க சொல்லலாம். முதலமைச்சர் இருக்காருல்ல, இந்த போதை பொருள் கடத்தின குற்றவாளி, அப்புறம் இன்னொருத்தரோட இருக்காரு, யாரு பாத்துக்கங்க. இப்படி 2 பேரும் மாறி மாறி போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த போதைப் பொருள் கடத்துகின்ற ஆசாமி பல்லாயிரக்கணக்கான போதைப் பொருளை கடத்திருக்கிறாங்க. இன்றைக்கு பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்னைக்கு மாணவ செல்வங்கள்லாம் சீரழியக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கிறோம். இப்பெல்லாம் மாத்திரை வடிவில் கிடைக்குது, திரவ வடிவில் கிடைக்குது, சாக்லேட்ல கிடைக்குது. இப்படி எல்லாம் புதுசு புதுசா இந்த ஆட்சியில் தான் வந்திருக்குது போதைப் பொருளை. இதற்கு தடுப்பதற்கு கஞ்சா ஆபரேஷன் சொல்லி இதுக்கு முந்தி இருந்த ஒரு டிஜிபி ஒரு அறிவிப்பு கொடுத்தார். 2.0, 3.0, 4.0. கடைசி வரைக்கும் ரிட்டையர் ஆக வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டே போயிட்டார். கஞ்சாவை கட்டுப்படுத்துற மாதிரியே இல்லை. ஆக இப்படி எல்லாம் ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு இது சாதாரணமா எடுத்துக்காதீங்க. நாம் பெற்ற பிள்ளை நம் கண் முன்னே இப்படி சீரழியக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கிறோம்.